உன் சரீரம் செத்து போயிருக்கலாம், உன் மனைவியுடைய சரீரம் செத்து போச்சு. ஒரு மொழிபெயர்ப்புல சொல்றாங்க, சாராள் அம்மாவுக்கு கர்ப்ப பையே இல்லை. ஆனா அவங்களுக்கு சொல்றாரு, உங்களுக்கு நான் பையனை தருவேங்கிறாரு. தொண்ணூத்தி ஒன்பது வயசாயிடுச்சு இவருக்கு. உங்களுக்கு ஒரு உனக்கு ஒரு ஆண் பையனை தருவேன் அப்படிங்கிறாரு. இந்த அம்மாவுக்கு எண்பத்தொன்பது வயசாயிடுச்சு. இப்போ ஆண்டவர் பார்த்தா, ஆண்டவரே இது எப்படி கர்ப்பப்பையே இல்லாத ஒருத்திக்கு கர்ப்பப்பையை உருவாக்கி நூறு வயசு ஆக போற வயசான தாத்தாவுக்கு பலனையும் சக்தியும் நீங்க கொடுத்து எப்படி ஒரு குமாரனை உருவாக்க முடியும்? எப்படி உண்மைக்கே கர்ப்பப்பை இல்லாதவங்களுக்கு இப்படி உருவாக்க முடியுமா? அப்படி ஒரு சில நேரத்தில் நான் ஜெபம் பண்ணி எப்படி ஆண்டவரே அப்படின்னு கேட்கும் பொழுது கடந்த நாட்களில் ஒரு சாட்சியை கேட்டேன். ஆந்திராவில் வல்லமையாக ஊழியர் ஒரு ஊழியக்காரர் சொன்னார், ஒரு அம்மாவுக்கு வயிற்றுல கர்ப்பப்பையில கட்டி, அதாவது அந்த கட்டி பார்த்துட்டு அது கேன்சர் கட்டி மாதிரி இருக்குன்னு சொல்லி கர்ப்பப்பையை ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துட்டாங்க. அந்த அம்மா மறுபடி பார்த்தா அந்த கர்ப்பப்பையில இருந்த கட்டியும் கர்ப்பப்பையும் சேர்த்து நரம்பு எல்லாத்தையும் அந்த குழாயெல்லாம் வெட்டி எடுத்துட்டாங்க. மறுபடியும் இந்த கேன்சர் பரவி உடம்பு முள்ள பரவி இருக்குது. கேன்சர்னா குணமாக்க முடியாத கொடூரமான வியாதி, உயிரை எடுக்கிற வியாதி. அப்போ அந்த ஊழியக்கார்ட்ட போய் சொல்லி, இந்த மாதிரி நாங்கள் பாம்பே போகிறோம், அங்கே போய் நாங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்க போகிறோம், இந்த கேன்சருக்காக உடம்பெல்லாம் பரவிச்சு ட்ரீட்மெண்ட் எடுக்க போகிறோம் வர, அதனால் உங்ககிட்ட ஒரு ஜெபம் பண்ணிட்டு போகலான்னு ஜெபம் பண்ணிட்டு போனாங்க. ஜெபம் பண்ணும் போதே ஒரு பயங்கர வல்லமை இறங்குச்சு. அப்போது ஆவியானவர் ஆண்டவர் உள்ளுக்கு வந்து உணர்த்துறாரு, உங்க நல்லா ஆயிடுச்சு, கேன்சர் எல்லாம் இல்லைன்னு சொல்லணுன்னே ஊழியக்காரர் சொன்னார், உனக்கு ஒன்றுமே இல்லை, நல்லா ஆயிடுச்சு சொன்னேன். இருந்தாலும் சரிங்க நல்லா ஆயிடுச்சுன்னா சரிங்கன்னு சொல்லிட்டு என்ன ஒன்று, நாங்கள் பெரிய டாக்டர்கிட்ட அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கியிருக்கிறோம், வர சொல்லிக்கிறாங்க இத்தனாம் தேதி, அதனால் ஒரு எட்டு நாங்கள் அவரையும் போய் பார்த்துட்டு வந்துடுறோம்னு சொல்லி பாம்பேக்கு கிளம்பி போய் செக்கப் பண்ணி பார்த்தா இங்கே கர்ப்பப்பையும் அந்த கேன்சர் கட்டியும் எடுத்து ஆப்ரேஷன் பண்ணவர், முதல்ல பண்ணவர் இந்த பாம்பேக்கு தான் போங்க இது ட்ரீட்மெண்ட் சொன்னவர். அனுப்பி கொடுக்குற அந்த டாக்டர் போய் பார்த்தா அவர் எல்லாம் எடுத்து பார்த்தா ஒன்றுமே இல்லை, அப்படி ஒரு அறிகுறி ஒரு புள்ளி அளவு கூட இல்லையே. உனக்கு யாருமா கேன்சர்னு சொன்னால் உன் கர்ப்பப்பையை யாருமா எந்த டாக்டருமா இப்படி ஆப்ரேஷன் பண்ணி எடுத்து போட்டான், ஆ யாருமா அப்படி பண்ணது அப்படி கேட்டால் இவங்க உடனே அந்த டாக்டர் ஃபோன் பண்ணி, இந்த டாக்டர் தான் பேசுங்கன்னா பாருங்க நான் ரிப்போர்ட்டை வேணா அனுப்பி தாரேன்னு ஃபோன் மூலமாக அந்த ரிப்போர்ட்டு அந்த படம் எடுத்தது எல்லாத்தையும் ஃபோட்டோ எடுத்து எக்ஸ்ரே எடுத்து ஸ்கேன் எடுத்தாலும் எல்லாம் அனுப்பி கொடுத்தா, ஆமாம் கேன்சர் இருக்குது, ஆமாம் இதுக்கும் உங்களுக்கு சம்மந்தம் இல்லாமல் இருக்கு அப்படின்னு உடனே உங்களுக்கு ஒரு மாத்திரை கூட கொடுக்க மாட்டேன் போங்க அப்படின்னு அனுப்பி விட்டாங்க. உங்களுக்கு ஒன்றும் இல்லைன்னு அனுப்பி விட்டாங்க. திரும்ப அந்த அம்மாவும் அந்த கணவரும் இவங்க வந்தாங்க. வந்துட்டு அப்போ அந்த அந்த ஊழியக்காரை பார்த்து, நீங்கள் சொன்ன மாதிரியே ஒன்றுமே இல்லைங்கய்யா, ஏசப்பா எனக்கு சுகம் கொடுத்துட்டாரு, அற்புதம் செஞ்சுட்டாரு, ஒரு அதிசயம் செஞ்சு என் உயிரை கொடுத்துட்டாரு திரும்பன்னு கேட்டதுக்கு ஆண்டவர் சொன்னால் மறுபடியும் உங்களுக்கு ஜெபம் பண்ணு அப்படின்னு ஏசப்பா சொன்னார் அந்த ஊழியக்காரர்கிட்ட, பெரிய ஊழியக்கார்ட்ட. அந்த ஊழியக்கார் வாங்கம்மா உங்களுக்கு ஏசப்பா ஜெபம் பண்ண சொல்றாரு, ஒரு ஜெபம் பண்ணு.
ஜெபம் பண்ணும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறாரு, இவளுக்கு புது கர்ப்பப்பையும் கர்ப்பப்பை குழாயும் உருவாக்கி கர்ப்பப்பையும் நான் புதுசா உருவாக்குறேன், நீ ஜெபம் பண்ணும்போது உருவாக்குவேன், உருவாக்கி இவங்களுக்கு ஒரு ஆண் பையனை கொடுப்பேன், அவர் அந்த பையனுக்கு சாமுவேல் தினகரன்னு நீ பேரு வைக்க சொல்லு உங்களுக்கு சொல்லி தலையில கை வச்சு ஜெபம் பண்ணி விட்டார். ஜெபம் பண்ணி விட்ட உடனே இவ இவங்களும் சரின்னு போயிட்டாங்க. ஆண்டவர்னா அது எப்படி அப்படின்ட்டு நினைப்போம் நினச்சிட்டு அவங்க போயிட்டாங்க. சோத்திரம் சொல்லிட்டு ஆண்டவருக்கு நன்றின்னு போயிட்டாங்க. போ வந்தானே பெண்களுக்கு உண்டாகிற அந்த காரியங்கள் இவங்களுக்கு கர்ப்பப்பை இருந்தால் அது கர்ப்பப்பை எடுத்துட்டா எதுவுமே நடக்காது. ஆனால் அவங்களுக்கு மறுபடியும் பெண்களுக்கு நம்ம சோதரம் உண்டாகிறது அவங்களுக்கு உண்டானது உடனே டாக்டர் போய் சொன்னால், இல்லை ஆப்ரேஷன் பண்ணுறது எதோ சிக்கலோ பிரச்சனை ஆகிப்போச்சு, அதனால தான் உங்களுக்கு பிளட்டு லீக் ஆகுமோ என்னன்னு தெரியல, ஆனால் இது அது இல்லைன்னு சொன்னோன்னே உடனே அங்கே ஸ்கேன் எடுத்து எல்லாம் பார்த்தா அங்கே முழுவதும் ஒரு குறை இல்லாத கர்ப்பப்பை குழாயும் இருந்துச்சு. அந்த ஸ்கேனில் அந்த எக்ஸ்ரே ரிப்போர்ட்டில் அந்த கர்ப்பப்பையும் புதிதாய் அற்புதமானதாய் இளம் வாலிப பிள்ளைகளுக்கு இருக்கிற மாதிரி அற்புதமாய் அங்கே இருக்கிற பார்த்து அந்த டாக்டரே நடுங்க ஆரம்பித்து விட்டார்.
ஆமென்.
அத்தோடு கூட இல்லை, ஒரு வருடத்தில் கர்த்தர் ஒரு ஆண் பையனை கொடுத்து அந்த பையனுக்கு சாமுவேல் தினகரன்னு பேர் வச்சு அந்த குடும்பம் இன்று ஏசப்பாவுக்காக என்ன மாதிரி ஒரு ஊழியக்காரங்களா ஊழியம் செஞ்சிட்டு இருக்கிறாங்க ஆந்திராவில்.
ஆமென்.
அல்லேலூயா சொல்லுங்களேன். அவரால் செய்ய முடியாதது ஒண்ணுமே.
இல்ல.
எத்தனை பேர் நம்புறீங்க?
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
ஆமா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர் சொல்றாரு, உங்ககிட்ட எது இல்லையோ அதை நான் புதுசா உருவாக்குவேன்னு ஆண்டவர் சொல்றாரு.
ஆமென்.
எதை நீ இழந்துட்டியோ அதை திரும்பவும் புதிதாக்கி கொடுப்பேன்.
ஆமென். ஆமென்.
எது உனக்கு இல்லையோ அதை நானே உனக்கு தருவேன்.
ஆமென்.
எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க?
ஆமென்.
ஆண்டவர் சொல்றாரு, நீங்க ஒண்ணுக்கும் பயப்பட வேண்டாம், ஒன்னத்தையும் குறித்து கவலைப்படாத, என் மேல பாரத்தை வச்சிருன்னு சொல்றாரு.
ஆமென். ஆமென். ஆமென்.
கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, அவரே உன்னை ஆதரிப்பார்.
ஆமென். ஆமென்.
நீதிமான் நீ, நீதிமான் நீ, உன்னை ஒரு நாளும் தள்ளாட விடவே மாட்டார்.
ஆமென்.
உன் கால் இனி தள்ளாடாது, உன் தலை இனி குனியாது, நீ வெட்கப்படுவதில்லை, உன் முகம் செத்து போவதில்லை, நீ கூனி குறுவது இல்லை, இனி கையேந்தி நிற்பது இல்லை, இனி நீ கண்ணீர் வடிப்பது இல்லை, நீ யாருக்கும் முன்னாடி நீ மண்டி இடுவது இல்லை, நீ மண்டி இடுவது இல்லை, இனி யாருக்கும் முன்னாடி நீ புலம்ப மாட்ட, நீ யாருக்கு முன்னாடி நீ அழமாட்ட, நீ யாருக்கு முன்னாடி நீ அவமானப்படவே மாட்டேன்னு ஏசப்பா சொல்றாரு. ஆமென், அல்லேலூயா.